ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். தங்க ஹாய் சொல்லுங்கள். எங்கேயோ பார்த்துட்டு சொல்கிறாங்கடா இவங்க, பயங்கரமான ஆள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிரதோஷம் பாருங்க. காலையிலேயே குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இவ்வளோ நேரம் நானும் மாமாவும் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதையெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். Ela Gayu சேனலில் போடுவோம், மறக்காமல் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். இன்னையிலேருந்து அந்த மாதிரி கரெக்டாக டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில முடிவுகள்லாம் எடுத்திருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு நாங்கள் பண்ணுறதெல்லாம் வீடியோவாக வரும். மறக்காமல் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் சமைக்கவே இல்லைங்க. காலையில் எழுந்திரிச்சு பழைய சாப்பாடு இருக்குது. அது போக அப்புறம் நானும் இன்றைக்கி சாப்பிட மாட்டேங்களா, விரதம். எப்போவுமே பிரதோஷ பிரதோஷத்துக்கு வந்து ஃபுல் டே விரதம் இருந்து அங்கே போய் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தான் விரதத்தை முடிக்கிறது. அதனால் அப்புறம் மாமா வந்துட்டு என்னப்பா சமைக்கிற அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு மட்டும்தான் சாமி ஏதாவது சமைக்கணும், நான் சாப்பிட மாட்டேன்ல, தம்பிக்கும் உங்களுக்கும் தான் அப்படின்னு. அப்புறம் எனக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுறது, காய்கறி வாங்க போகலான்னு கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தார். சரி நான் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லவும், சரி நான் ஒருத்தனுக்கு மட்டும் என்னத்தை போய் வாங்கிட்டு வந்து நீ இன்னும் செய்யற, இங்கேயே ஏதோ ஒன்று இப்போ காய் இருக்கிறதவோ இருக்கிறத வச்சு ஏதாவது செய்ப்பா அப்படின்னாரு. சரி நான் யோசனை பண்ணேன், நம்மளுக்கு இங்கே இருக்குது முருங்கைக்காய் மரம், ரெண்டு முருங்கைக்காயை பறித்து போட்டோம்னா சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கு. அதை தான் செய்யலான்ட்டு பார்த்துட்டு இருக்கிறேங்க. இப்போ போய் இப்போ தான் இனிமேல் தான் அடுப்பு பக்கமே இன்னும் போவே இல்லை, எந்திரிச்சு எழுந்துங்க. இன்னும் தான் போகணும். போயிட்டு பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு சாப்பாடு செய்யணும். நீங்களாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? இன்றைக்கி நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையணும். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது விலகி போகணும். நீங்களும் நல்லா இருக்கணும். ஓகே வாங்க நம்ம போயிட்டு என்னென்ன இந்த வேலைகள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பூவா பூவான்ட்டு ஓடிட்டு இருக்கிறான் பாருங்க. அந்த பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செமையாக இருக்குங்க அழகாக பூத்து. அது பூவாக பறித்து தரணும் மாமா. மண்ணுக்குள்ளேயே ஆட்டமாக இருக்குது ஆதிக்குட்டிக்கு. பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க கூ கேட்டுட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் சரி கேட்டால் வெளியே ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியே வச்சு விளையாட விட்டுட்டு கூட்டிகிட்டு போனோம்னா கம்முன்னு இருப்பான்னு பார்த்தோம்னா மறுபடியும் உள்ளே போனோன்னே கேட்குறது பூவா மண் அப்படின்ட்டு. ஈரமாக இருக்குது சாமி செடியெல்லாம். இப்போ தான் சளி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. மண்ணு மண்ணுன்ட்டு ஓடுறத பாருங்க. மண்ணில் அவ்வளோக்கா விளையாட விட வேண்டான்னு சொல்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் விளையாண்டாலும் நான் கூட்டிகிட்டு போய் கை காலெல்லாம் சோப் போட்டு கழுவி விட்டுருவேன். அப்படியெல்லாம் விட்டுட்டு இருக்க மாட்டேன். அதனால பயப்பட வேண்டாங்க. பாருங்க எப்படி வந்து உட்காந்துட்டாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முருங்கக்காய் பறிக்கிறதுக்கு ஆள் கூட்டிகிட்டு வந்துக்கிறேன் நான்.
இவ சாப்பிட மாட்டாளாமா, அதனால சரி எனக்கு மட்டும் எதாவது வச்சு கொடுங்க. நான் முருங்கைக்காய் இருக்குதுன்னா பூவா அந்த
ம் பூவா வாமாங்க. ம்
ஆமாம், இதெல்லாம் இருக்குது,
எல்லாமே முத்தலையா?
ரொம்ப பெருசாக இருக்குது.
ஆ அங்கே இருக்கிறது அந்த குட்டியாக இருக்கிறது அதுவும் முத்துக்காய் தான்.
ஆமாம்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு பெற போட்ட தயிர் இருக்குது. இன்னும் மாமாவுக்கு மோர் அடித்து கொடுக்கவே இல்லை. சரி இப்போ மோர் அடித்து கொடுத்தரலாம், அப்புறமா கடைக்கு போயிட்டு வாங்கன்ட்டு கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சுருக்கிறேன்.
அது மோர் மறந்துட்டேன், மோர் அரைக்கல.
ஆமாம்
மோர் இல்லை, மருந்து.
மருந்து. ஆமாம் ஆமாங்க.
மருந்து மோரில் வளர்ந்து கொடுக்குறா. அது நானே ஓப்பன் பண்ணுறேன்.
இங்கே பாருங்க மாமாவே எனக்கு கேட்க அவர் கையால் போட்டது.
பதினஞ்சு நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க சார்.
ம் நிறைய பேர் என்னம்மா, நிறைய பேர் வந்து ஒரு சிலர் வந்து இந்த மருந்து கேட்டு
அப்புறம் என்ன சாமி வேணும்? மருந்து சொல்கிறியா? சரி.
மருந்து சொன்னியம்மா, மருந்து இதில் கூடி நான் கம்முன்னு பேசிட்டேன். இன்னைக்கு இன்னைக்கு தான் நான் பஸ் போய் நான் கொட்டுறேன். ஏண்டி எல்லா நேரம் நீ தான் கொட்டுருந்த.
ஆமாம். ம் ஜாரில் கொஞ்சம் தயிர் ஊற்றி.
சரி காயத்ரி வீடியோ எடுக்கிறேன், நான் அவருக்கே திறமணும்.
ம்
சரி இதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேங்க.
ம் ஆ அதுக்குள்ளே ஆதிரன் குட்டி வேற சேட்டை.
காயத்ரி நீயே சொல்லிடுறியா?
மாமாவே எனக்கு மருந்து அடிக்கலான்ட்டு இருந்தாருங்க. அதுக்குள்ளே ஆதியோட அட்டகாசம் தாங்கலை. சரி நானே கலந்துடலான்ட்டு கலந்துட்டுருக்கேன் பாருங்க. பொடி போட்டாச்சு. ஆல்ரெடி தயிர் ஊற்றிட்டேன், அது என்ன உப்பும் போட்டுட்டேன், பொடியும் போட்டாச்சு பாருங்கள். தேவையான அளவு மாமா குடிக்கிறக்கு அளவு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி கொடுத்துடலாம். ம் அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. கொண்டு போய் மாமா கொடுத்துடலாம் பாருங்க. ம் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் காலையில் எக்ஸசைஸ் வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. இலாகை சேனல் போட்டுருக்கேன்.
ம்
இப்போ அந்த போடுவேன், லேட்டாக தான் போடுவேன். இதுக்கப்புறம் அந்த வீடியோ வரும்.
ம்
இங்கே அந்த கேரட் இங்கே இருக்குதா, நல்லா இருக்குதா?
இதே நல்லா இருக்கு. ஆ இப்போ ஓகே.
இப்போ இதை வச்சு ஒரு இன்ன வரைக்கும் நாங்கள் விளையாண்டு இருந்தோம். அப்போ வந்துருக்கலாம்ல.
ஆட்டுறதாம்மா அப்படி.
இன்ன வரைக்கும் எப்படி விளையாண்டு தெரியுமா? இவன் இப்படி புடிச்சு தள்ளி தள்ளி விட்டுருந்தான்.
ஆ ஆ
அதுக்கு வந்து எனக்கு தங்கா அப்படி தம்பிக்கு ட்ரைனிங் விட்டுருந்தேன்.
ஆ
இப்படி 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 ஸ்கூல் ஸ்கூல் ஸ்கூல்
டிஷ்கோ. நானும் இப்படிதான் மாமா சாப்பாடு ஊட்டும்போது விளையாட்டு காட்டுவேன்.
அப்படியா?
ஆமாம், இப்படிதான் குத்தி விடுவா அவங்கிட்ட.
சிச்சுக்கு இப்படி கை இப்படி.
குத்த.
இப்போ வந்து கிக் பாக்ஸிங்க்கு கிட்டு வாங்கி வச்சிருக்கிறேன்.
ம்
அந்த வீடியோல இப்ப காட்டல, நாளைக்கு போற வீடியோல காட்டுறேன். நேற்று செஞ்சு சார் தக்காளி சோறு பிடிக்குன்னு வருங்க. இப்போ எடுத்து இப்படி வாயில போட்டேன். மண்ணு அப்படின்னு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. மம்மாட்டிட்டு போய் சிரிச்சுட்டு எப்படின்னு பாக்குறது பாருங்க.
எப்படி புறங்கை கட்டிட்டு நிக்கிறது பாருங்க.
இந்த மண்ணுங்கிற வார்த்தையை நான் தான் யூஸ் பண்ணி கொடுத்தேன். சாப்பிட்றியா?
ஆ
ஆவுன்னு கொடுத்தோம்னா வாங்க மாட்டான். ஆனால் வே தேண்டாதது வந்து வாங்குவான். சரி பரவாயில்ல, ஒரு ஆசைக்கு.
நீங்க சாப்பிட்டு இருந்தீங்களா? அதை பார்த்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருப்பேன். அத புளிக்கா.
காரம் பிடிக்கிறா? சரி துப்பிரு. சரி வேண்டாம் துப்பிரு. டேஸ்ட் பார்க்கணும். இப்போ
ஆமா, என்ன சாப்பிட்றீங்கன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
கட்டுறது கையளவு கல்லாத உழவளவு. உனக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன்டா நிறையா.
ஓகே நான் ஓகே சொல்லு.
சலக்குட்டி.
ஓகேப்பா, ஓகே.
சரி ப்ளீஸ் சமைச்சு கொடுத்தா இப்படியே வாட்ச் பண்ணிட்டு நின்றுரு. அவளை வெங்காயம் தொளிக்கிறாளா சோறு செய்கிறாளான்னு பார்த்துட்டே இரு.
ஆ மேனேஜர் வேலை பார்த்துட்டு இருப்பியாமா?
மேனேஜர் வேலை பார்த்துரு சாமி. அப்பா கடைக்கு போயிட்டு வந்துடு அப்படியே.
என்னம்மா சொல்லுங்க நல்லா.
ஐயோ காதல் உழு உழுகாம சந்தோஷம்.
பாருங்க, பருப்பு வேக வச்சு வச்சிட்டேன் சாம்பாருக்கு. வெங்காயமும் பூண்டு தொளிச்சு வச்சிட்டேன். கொஞ்சமாக தானே சாம்பார் வைக்கிறேங்கிறங்காட்டின்னு இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துருக்குறேங்க.
சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா நான் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இன்னும் தக்காளி மட்டும் கட் பண்ணனா சரி. இப்போ மாமாவும் தம்பி வந்து சாம்பார் வைக்கிறதுக்கான காய் வாங்க போயிருக்கிறாங்க. என்ன காய் வாங்கிட்டு வருவாருன்னு தெரில. முள்ளங்கின்னு சொல்லிட்டு இருந்தார். போய் எந்த காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதோ பார்த்து வாங்கிட்டு வருவாங்க. இப்போ சாம்பார் வச்சு வச்சிடலாங்க சீக்கிரமாகவே. இன்றைக்கி கோயிலுக்கு போகணும். சாயந்தரம் நாலு டு ஆறு தான் பிரதோஷ வேலை. பெருமாநல்லூர் ஈஸ்வரன் கோயிலுக்கு போவோம். யாரெல்லாம் அங்கே வருவீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் காலையில் பாருங்கள், எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு அப்படியே சுறுசுறுப்பாக இருக்குங்க. ஒரு சந்தோஷமாக இருக்குது, புத்துணர்ச்சியாக இருக்குது. இனி இதே மாதிரியே சந்தோஷமாக இருப்போம். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் நிறைய பேர் எங்களை ஆசீர்வாதம் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், உங்களுக்காக கோயிலில் வேண்டியிருக்கேன், உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே போல் நீங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லா செல்வ வளங்களும் பெற்று உங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது எல்லாமே சரியாகி நீங்களும் நல்லபடியாக இருக்கணும். நானும் உங்கள் எல்லாத்துக்காகவும் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. சரி, மாமா கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பாடு செய்யலாம். பார்த்தீங்கன்னா நான் நாய்க்குட்டிக்கு வந்து சாப்பாடு வைக்கிறேன். தயிர் சாப்பாடு. ஜூலி பா, சாப்பாடு போட்டு பழங்கினங்காட்டி பாருங்க நம்ம வீட்டே கெதின்னு கிடக்குதுங்க பாவம். பா இங்கே பா, சாப்பாடு இங்கே போட்டிருக்க வா. ஏன் ஜூலி சாப்பிடு. ம், இது கூட குட்டி தான் பப்பி பாருங்க. சாப்பிடுங்கடா. ஓ, அவ வந்துருவாளே, நீ பார்த்துட்டு இருக்கிறியா? சரி சாப்பிடுங்க, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். பாருங்க, ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அவதி குட்டிக்கு கொண்டு வர சைஸாக பாருங்கடா.
ஆ சரிம்மா.
ம் சரிம்மா வாங்க.
பாருப்பா எவ்வளோ யோசிக்கிறேன் பாருங்க.
ஆ என்ன சாமி பார்த்து பார்த்துங்க, ஐயோ விழுந்துடாதீங்க.
அம்மா இந்த அப்பவே இறங்குறியா?
இரு சாமி, அப்பா இறக்கி விடுவார்ல.
இல்ல
மாமா சரிம்மா சரிம்மா.
ஒன்றும் ஆகல, நான் புடிச்சிட்டு நான் தான் கீழே விழுந்தேன்.
ஆ
பிச்சு போட போயிட்டு இந்த போனா போனா காய்கறி ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டு போட்டு வரும்ல.
ஆ ஆமாம்.
போய் கேரட் பீன்ஸ் சரி நாளைக்கு சேர்த்து வாங்கிக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன்.
ஆ ஆ ம்
இப்போ ஒரு காய் அழுவி இருந்தது. அழுவி இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் எப்படி செக் பண்ணி பார்த்தேன். ஒரு பத்து காய் அழுவி இருந்துச்சு, வாடி இருந்தது.
ஆ ஆ
சரி நாளைக்கு சந்தை கடை இருக்குது, அளவாக வந்து ஒரே ஒரு முள்ளங்கி ரெண்டு இது என்ன சீனி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு.
ஆமாம். ம் ம் எதுங்க? சக்கரவள்ளி கிழங்கு.
சக்கரவள்ளி கிழங்கு உடம்புல ஏற்றி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது.
ம் ஆமாங்க, சூப்பர்.
வாரத்தில் ரெண்டு முறையாவது சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து அளவாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை அஞ்சு ரூபாய்க்கு, நாய்க்குட்டிக்கு ஒரு பிஸ்கெட்டு.
ஆ
சரி நாளைக்கு சந்தை கடையில் போய் ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்கிட்டு வரலான்ட்டு வந்துட்டு
பாருங்க, இப்போதான் இவருக்கு மூளையே நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்குதுங்க.
இப்போ இந்த வழியாக வர முடப்படுவோம்ல, சுற்றி சுற்றி வருவோம்ல, பெட்ரோல் மிச்சம் மாதிரி இந்த வழி வந்து எவ்வளோ மிச்சம், ஒரு ரூபாய்னாலும் ஒரு ரூபாய் மிச்சம் வர முடியும்.
ஆமாம், செமங்க, எவ்வளோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு பாருங்க.
நல்லது சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க.
சரி கொண்டாங்க, நாங்கள் போய் எங்கள் வேலையை பார்க்குறோம்.
ம்
நான் சாம்பார் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இங்கே முள்ளங்கி தனியாக வணங்கிட்டு இருக்குது. என் தங்கம் பாருங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல் எப்படி சமத்து பிள்ளையே உட்காந்து விளையாண்டுட்டு இருக்குதுன்னு. அடியில் கொஞ்சம் கடலக்காயெல்லாம் இருக்குதுங்க. அதை தூக்கி தூக்கி அதில் மாற்றி போடவும் இதில் மாற்றி போடவும். அழகி என்னாச்சும்மா? ஆ சரிம்மா. ஆ சரி, என்னாச்சு? பிச்சு தரதா? பாருங்க, ஒன்றோட ஒன்று இப்படி ஒட்டி இருக்குது இல்லைங்க. ஆ பிச்சு தரேன் பிச்சு தரேன்.
பிச்சுட்டு இந்தாங்க. ம் ம் சரிம்மா, விளையாடுங்க அப்படியே. அம்மா மம்மம் செய்கிறேன். ஐயோ இது வேண்டாம், நான் வேவிச்சு தரேன் உனக்கு. பச்சை கலக்காய் சாப்பிடக்கூடாது. உடச்சு தரணுமா? சரி ஒன்று தானே, இரு தரேன். மடியில் வந்து உட்காந்தா சரிங்க. இன்னுமா அது பொக்குன்னு படுத்துருச்சு தங்கப்பிள்ளை. ம் அழகி என்ன பண்ணுறீங்க? படுத்துட்ருக்கியாம்மா? சரிம்மா. விளையாண்டுக்கிறீங்களா அப்படி படுத்துட்டு? ஆ விளையாண்டுக்கிறீங்களா? ஆ வாயில் என்னம்மா? கடலக்காயா? கடலக்காய். அறிவு குட்டிடி. ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. இன்னும் மாமாவும் இன்றைக்கி வெளியே கிளம்பிடுவாங்க. அதனால் நான் வீட்டில் தனியாக தான் இருப்பேன். என்னை கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுருவாங்க. நானும் ஆதிக்குட்டி அங்கே தான் இருப்போம். தனியாக இருக்கிறனால அங்கே போயிடுவேன். ஓகே, இந்த விலாக் வந்து இதோட முடிஞ்சிருச்சுங்க. அவர் வெளியே போகிறதும் வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள். நான் இன்னும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து அடுத்த விலாக் கண்டினியூ பண்ணலாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.